அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, மின் வாரியத்தில் சுமார் பத்தாயிரத்தி இருநூறு பேர் நியமனம் செய்ய போவதாக ஒரு பேப்பர் கட்டிங் வெளியாக உள்ளது. அதை பார்த்தா முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின் வாரியத்தில் சுமார் பத்தாயிரத்தி இருநூறு பேர் நியமனம் செய்வதாக இறுதி கட்டத்தில் தமிழக அரசு வந்து நிதித்துறை வந்து அனுமதி அளித்துள்ளது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கடந்த இரண்டு வருடங்களாக இதை தான் முன்வைத்து உள்ளன இந்த கோரிக்கை. அதாவது மின் வாரியத்தில் பல்வேறு பதவிகளுக்கு பத்தாயிரத்தி இருநூறு பேர் தேர்வு செய்யப்பட உள்ளது. இதற்கு அரசின் அனுமதி பெறும் வகையில் பணி இறுதி கட்டத்தில் இருப்பதாக தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழக மின் வாரியத்தில் உதவி பொறியாளர், கள உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் சுமார் ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்ச பதவிகள் காலியாக உள்ளது. அதாவது காலி பணிகள் அதிகமாக உள்ளது எனவும், இதில் தமிழக அரசு பத்தாயிரத்தி இருநூறு பேருக்கு மட்டும் ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் நிலவரப்படி சுமார் எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு பேர் பணிபுரியும் நிலையில் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு காலி பணியிடங்கள் உள்ளதாகவும், இதனால் ஒருவரை இரண்டு அல்லது மூன்று நபர்களின் செய்யக்கூடிய வேலையை ஒரு நபர் செய்ய வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது எனவும், காலி இடங்களை உடனடியாக நிரப்புமாறு அனைத்து தொழிற்சங்கத்தினரும் மின் வாரியத்தை தொடர்ந்து தங்களின் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் மூலியமாக வலியுறுத்தி வந்த நிலையில் இப்போ இப்பொழுது சுமார் பத்தாயிரத்தி இருநூறு பேரை தேர்வு செய்ய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்டில் தமிழக அரசிடம் மின் வாரியம் வந்து அனுமதி கேட்டிருந்த நிலையில் அதற்கு அரசு மற்றும் மின் வாரியம் கடும் நிதி நெருக்கடியில் இருந்ததாகவும் அதனால் அனுமதிக்கப்படாமல் காலம் தாழ்த்தினர். இது குறித்து மின் வாரிய தொழிற்சங்கத்தினரிடம் கேட்டபோது கள உதவியாளர், கம்பியாளர் பதவிகளில் மட்டும் சுமார் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணிகள் உள்ளது எனவும் விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மூணு கோடிக்கு அதிகமான நுகர்வோர்கள் மின் வாரியத்தில் உள்ளன. அதாவது கஸ் கன்சியூமர் வந்து மூ மூணு கோடிக்கும் மேல் உள்ளது எனவும், அவர்களுக்கு பணிகளை செய்யக்கூடிய மின் வாரிய ஊழியர்கள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது என்று மின் ஊழியர்கள் நியமனத்திற்கு அரசு இரு ஆண்டுகள் ஒப்புதல் அளிக்காமல் இருந்தது. இது குறித்து மின்துறை அமைச்சர் மின் வாரிய தலைவரை ச சந்தித்து பேசினும் அவர்கள் பத்தாயிரத்தி இருநூறு பேரை நியமனம் செய்வதற்கான அரசின் அனுமதி இறுதி கட்டத்தில் எட்டியுள்ளது எனவும் தெரிவித்துள்ளனர். இதுபோல தகவல் வந்து நம் பேப்பர் கட்டிங் வெளியாகியுள்ளது. ஆனால் ச கடந்த ஆண்டு சட்ட சட்டமன்ற கூட்டத்தொடரில் வந்து அமைச்சர் பேசியிருந்த நிலையில் இப்போது இந்த பேப்பர் கட்டிங் வெளியாகியுள்ளது. இது போல தகவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.